சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா 4 திருக்க மீன் தான் கிடச்சிருக்கு. 4 திருக்க மீனை வச்சு நம்ம ஸ்டைலில் குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மீன் தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ கருவாடு தேவைப்பட்டாலோ மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் தரோம், கால் பண்ணி வாங்கியிருக்க சொந்தங்களே. அங்கே போமா? போவோம். போமா மீன் போமா மீன்.
சொந்தங்களே, இந்த திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த திருக்க மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேங்க. திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருக்குது. அதில் ஒரு வகையான திருக்க மீன் தான் இந்த திருக்க மீன். இந்த திருக்க மீனை நம்ம பகுதியில் செந்திருக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருக்க மீன்களே விலை குறைவாக போகக்கூடிய திருக்க மீனுமே இந்த திருக்க மீன் தாங்க. இந்த திருக்க மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் பெரும்பாலும் பேர் வந்து சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சாப்பிட்டு பார்த்தவங்க திருக்க மீனை கண்டா விட மாட்டாங்க. இந்த திருக்க மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்றத விட கருவாடு ரெடி பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த திருக்க மீனை பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா நீங்கள் என்ன விலைகளுக்கு வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சொந்தங்களை திருக்க மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களை திருக்க மீனில் வந்து ரொம்ப வலுவழுப்பு தன்மை இருக்கும். நம்ம உப்பு போட்ட கருவா கழுவாத்தான் அந்த மாங்கு தன்மை போகும் சொந்தங்களே.
திருக்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறாச்சு. திருக்க மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறாச்சு. திருக்க மீன் குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. கரைச்சி வச்ச 50 கிராம் புளியும் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச 2 தக்காளி சேர்த்துக்குருவோங்க. ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்குருவோம். இப்போ கையை விட்டு நல்லா தக்காளியெல்லாம் பிணைஞ்சு குழம்பு கூட்டி எடுத்துக்கிருவோங்க. கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்குருவோங்க.
இஸ்மாமா, நீங்கள் அத்தை வீட்டில் இருந்தீங்கல்ல, நம்ம சொந்தங்கள் எல்லாருமே இஸ்மா பாப்பா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னுமே கேட்டுக்கிட்டே இருந்தாங்கத்தா. சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே நல்லா இருக்கீங்களா? பாப்பா என் பாப்பா பிறந்த நாளைக்கே நான் வந்துட்டேன். பேச முடியலை.
ம்
முடியலை.
ம் அம்மா இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கா?
எங்கள் அம்மா பிடிச்ச குழம்பு வச்சாங்க, திருக்க குழம்பு.
திருக்க குழம்பு உனக்கு ரொம்ப பிடிக்குமாக்கு?
பிடிக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு நாள் வாங்க, சாப்பிட்டு பாருங்க. ஒரு புடி புடிங்க, நல்லா இருக்கும் நாங்கள் சமைச்சது.
சரித்தா சரித்தா.
சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச திருக்க மீனை சேர்த்துக்குருவோங்க.
இங்க ஒரு பூனை முடிக்க போறேன்னு வச்சுக்கேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து உழுத முடிக்கா இருக்கு.
தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க.
அது வாய்க்கிட்டே இருக்கு, வாய்க்கிட்டே வாய்க்கிட்டே கூட போனீங்க. நான் ஊருக்கு வந்தேன். C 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 C.
ஆத்தா பொண்ணு, இது என்ன பாட்டு புதுசாக இருக்குது?
பழைய சொல்லியிருக்கா, அதுல வந்துச்சு
ஆமாம், அதில் இப்படி வராதே பாட்டு.
வரு, அது அவனே தொத்துச்சு பார்க்க போய்.
அதில் வர்றது வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் பாடுறது வேறு மாதிரில தான் இருக்குது.
C C C C C C C C.
சொந்தங்களே, நம்மளுக்கு திருக்க குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிசம் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடவுள் வந்து போட்டுக்குருவோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்குருவோம். வெங்காயம் சேர்த்துக்குருவோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. சாப்பிட போமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்ருவோம். என்ன குழம்பு ஊற்றுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மதிய வேலை வந்து திருக்க மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்கச்சி சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தா. என்னம்மா சவுண்டே காணு?
நல்லா இருக்கும்ல.
ஏய் எங்க வாரு கண்ணு இன்னும் வாயலா.
என்னம்மா இது?
அள்ளி சாப்பிடுங்க தா. என் தங்கம் அக்குமா அக்கு சாப்பிடுவோமா?
இங்கிட்டு வா, அக்கா அடிக்க கூடாது. வா நீ வா.
சாப்பிடுவோமா தா? என் தங்கம் சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா.
சூப்பரா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்காத்தா. ஒரு சில சொந்தங்கள்லாம் வந்து கமால கேட்டிருந்தீங்க, முள் இல்லாத மீன் சொல்லுங்கன்னு. திருக்க மீனுமே முள் இல்லாத மீன் தாங்க. அது எலும்பு பகுதி தான் இருக்கும். அந்த எலும்பு பகுதியை கூட நம்ம சாப்பிட்றலாங்க.
என்னது
ஆமா, அந்த எலும்பையே சாப்பிடலாம் சொன்னாங்களே.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. திருக்க மீன் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும் சொந்தாங்களே, நல்லா சாப்பிடுவாங்க.
ஃபேவரட் அவங்களுக்கு?
சொன்னாங்களே, இந்த தோக்கப்பள்ளியில நான் போய் போய் இந்த திக்கிற கொண்டு கொண்டு வருவாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகல, திருக்க குழம்பு பிடிக்கும்னு அதை சொல்றாரு.
குறுக்கோழிக்கெல்லாம் நல்ல மருந்து சொந்தங்களே.
நம்ம லைவ் பண்ணையில கூட ஒரு சில சொந்தங்கள் வந்து திருக்க மீன் கிடைச்சா குழம்பு வச்சு வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு நம்மளுக்கு திருக்க மீன் கிடைச்சிருக்கு, நீ குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிடுற சொந்தங்களே.
இந்த திருக்க மீன் வந்து மீன் வலைகள்ல நண்டு வலைகள்ல அதிகமா வரும். ஒரு டயத்துல இந்த திருக்க மீனெல்லாம் வந்து யாருமே விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க, கீழே தான் தூக்கி போடுவாங்க. இன்னைக்கு இந்த திருக்க மீனுமே விலை போக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப கடல்ல எதை பிடிச்சாலுமே விலை தான். நம்ம எதை வந்து இதெல்லாம் விற்காது அப்படின்னு சொல்லி நம்ம கரையை கீழே தூக்கி போடுறோமோ அதுவெல்லாம் இன்னைக்கு விலையாகி போச்சு.
கழிக்கிறோமோ
இந்த செந்திருக்க மீன் வந்து மீனா சாப்பிட்றதை விட கருவாடா நாங்கள் ரெடி பண்ணுவோம். இந்த 62 நாள் மீன்பிடி தடைக்காலம் போட்டதுக்கு அப்புறம் வந்து எங்க அக்காவுக்கு வந்து நாட்டுப்படை கிடக்காது, நண்டு வலைக்கு தான் போவோம். நண்டு வலையில வந்து இந்த திருக்க மீன்கள் அதிகமாக வரும். இந்த திருக்க மீனை என்ன செய்வோம்னா வெட்டி சுத்தமாக வந்து காய போட்டுருவோம். காய போட்டாலும் வந்து ஈரப்பதமாக காய போட மாட்டோம், முறுக்கு மாதிரி முறுமுறுன்னு காய போட்டுருவோம். காய போட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த கருவாடை பொடுசு பொடுசா வெட்டி எண்ணெய் கடுகு வத்தல் போட்டு உப்பு வத்தல் போடுவோம்.
உப்பு வத்தல்
பழைய கஞ்சிக்கு அப்படியே சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்களே.
முறுக்கா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆனால் உப்பு இல்லாமல் காய போடணும்.
திருக்க கருவாட்டுல குழம்புலாம் வச்சுதான் செமையா இருக்கும். நம்ம சமைச்சு வீடியோ பதிவுலாம் பண்ணியிருக்கோம் கருவாட்டு குழம்பு, திருக்க கருவாட்டு குழம்பு
பெரும்பாலும் திருக்க மீன்களில் வந்து இந்த குருவி திருக்க, புளியந்திருக்க, இப்படி திருக்கைகளில் தான் பெரும்பாலும் வந்து குழம்பு வைப்பாங்க. இந்த செந்திருக்கையெல்லாம் வந்து பெரும்பாலும் குழம்பு வைக்க மாட்டாங்க. ஆனால் ஜெனி வந்து அவங்க வந்து கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருக்காங்க.
எல்லாத்தையும்
அவங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்ட ஒரு நேரம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இது ரெண்டாவது ட்ரிப் நம்ம வைக்கிறோம் நம்ம வீட்டில். என்ன செந்திருக்கையில நல்லா இருக்கும் சொந்தாங்களா உண்மைக்குமே சாப்பிட்றதுக்கு.
நான் எதையெல்லாம் கழிக்க மாட்டேன், எல்லாத்தையுமே நான் சாப்பிட்றேன் சொந்தங்களே.
மீனவர்கள்ட்ட இருந்து இது அதிகபட்சம் எவ்வளவுக்கு எடுப்பாங்க? 30 ரூபா 40 ரூபாய்க்குள்ள எடுப்பாங்க கிலோ. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கொடுக்கலாம் மச்சான்.
இருக்க மீன் வந்து மருத்துவ குணம் உள்ளதுதான். அதிகபட்சம் இது வந்து குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது.
குழந்தை பெற்றவங்களுக்குலாம் அவியல் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கடல் உயிரினம், நல்ல இது.
குழந்தையெல்லாம் பயம் இல்லாமல் சாப்பிடலாம். எலும்பு பகுதி மட்டும்தான் இருக்கும்.
முள்ளே இருக்காது.
அந்த எலும்பு பகுதியுமே மென்று சாப்பிடலாம்.
நான்லாம் கடிச்சு தின்றுவேன். என்னவா நல்லா இருக்கும்ல?
எலும்பு சாப்பிட்டேன்.
எப்படிமா இருக்கு குழம்பு?
எப்படி இருக்கணும்?
அக்குமாக்கு கூட திருக்கை எவ்வளவு திருக்கரிஞ்சுன்னு பாரு. ரெண்டு பேரும் சோறு திங்க மாட்டாங்க. திருக்கை மட்டும்தான் ரெண்டு பேரும் தின்னுக்கிறேன்.
அவங்க சோறு வச்சு அடி வாங்குவாங்க எங்கள்கிட்ட.
ஆமா
திருக்கையோட சோத்தையும் விரவித்தீங்கன்னு அப்பதான் சத்து. என்னங்க சோறு உங்களுக்கு.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து திருக்கை மீன் குழம்பு எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜெனிமா, நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல மதிய வேலை திருக்கமில்ல குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களை, சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
என் தங்க புள்ள குரலை வீடியோல கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சுதா என் தங்கம்.
சொந்தங்களே, நீங்களும் பாருங்க, நிஸ்மா குரல் இன்னைக்கு கேட்க தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
என்னத்தா கை தட்டுறிய? அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.